ஆறாவது பாசுரம். எஞ்சாவென் நகரத்து அழுந்தி நடுங்குகின்றேற்கு அஞ்சேல் என்று அடியேனை ஆட்கொள்ள வல்தானை நெஞ்சே நீ நினையாது இறை பொழுதும் இருத்தி இறை பொழுதும் இருத்தி கண்டாய் மஞ்சார் மாளிகை சூழ் வயலாலி மைந்தனையே. எஞ்சாவென் நகரத்து அப்படின்னா நீண்டு கொண்டே போகின்ற ந நரகம். எஞ்சான்னா மிச்சம் இல்லை, அப்படியே வந்துட்டே இருக்கு. எஞ்சாவென் நகரத்து அழுந்தி நடுங்குகின்றேற்கு, நான் அதில் அழுந்திருக்கேன், நடுங்கி கொண்டிருக்கிறேன். அஞ்சேல் என்று அடியேனை, என்ன நீ பயப்படாதேன்னு சொல்லி ஆட்கொள்ள ஆட்கொள்ள வல்தானை, அப்படி செய்யக்கூடியவனை நெஞ்சே நீ நினையாது இறை பொழுதும், இறை பொழுதும் ஒரு துளி நேரம் கூட நீ நினைக்காமல் இருக்கிறாய் நெஞ்சே அப்படின்னு சொல்றார். தன்னுடைய நெஞ்சை சொல்றார். நெஞ்சே நீ நினையாது இறை பொழுதும் இருத்தி கண்டாய், நினைக்காமல் இருக்கிறாயே அப்படின்னு அதிசயப்படுறார். மஞ்சார் மாளிகை சூழ் வயலாலி பைந்தனையே, அந்த மேற்காரியெல்லாம் செய்யறார். திருவாலியில் இருக்கிற பெருமாள் அவர் மஞ்சுஆர் மஞ்சுஆர் மாளிகை சூழ், மேகங்கள் படிந்திருக்கிற மாளிகைகள் இருக்கிற திருவாலி அப்படின்னு படிக்க முடியுமா? எஞ்சாவென் நகரத்து அழுந்தி நடுங்குகின்றேற்கு அஞ்சேல் என்ன அடியானை ஆட்கொள்ள வல்லானை நெஞ்சே நீ நினையாது இறை பொழுதும் இருத்தி கண்டாய் மஞ்சார் மாளிகை சூழ் வயலாலி மைந்தனையே. அடுத்த பாசம். பெற்றார் பெற்றொழிந்தார் பின்னும் நின்று அடியேனுக்கு உற்றானாய் வந்து என் உயிராகி நின்றானை முற்றாமாமதில் கோள் விடுத்தானை எம்பானை எத்தால் யான் மறக்கேன் இது சொல் என் ஏழை நெஞ்சே. பெற்றார் பெற்று ஒழிந்தார். என் தாப் என்னோட அம்மா அப்பா பெற்று போட்டா அப்புறம் காணாமல் போயிட்டான், இல்லை இறந்து போயிட்டா அப்படின்னு வச்சு ஒழிந்தார்னா அப்போ இப்போ இல்லை அவ. பெற்றார் பெற்றொழிந்தார் பின்னும் நின்ற அடியேனுக்கு, நான் தனியாளாக இருந்தபோது என்ன பண்ணார்? உற்றானாய் வந்து, உனக்கு உற்றவன் நான் என்று என்ன உற்றானாய் வளர்த்து என் உயிராகி நின்றானை. பெருமாள் வர வரக்கிறார், என் உயிராகியும் நிற்கிறார். முற்றாமாமதி முற்றாமாமதி கோள், சந்திரனுடைய சாபத்தை போக்கினதை சொல்றார். முற்றாமாமதிகோள் விடுத்தானை எம்மானை எத்தால் யான் மறக்கேன், என்ன காரணத்தை சொல்லி நான் மறப்பேன் இது சொல் என் ஏழை நெஞ்சே, இதை என்ன ஏழை நெஞ்சே சொல்லுங்கிறார். கஷ்டமில்லை, படிக்கலாமா? பெற்றார் பெற்றொழிந்தார் பின்னும் நின்ன அடியேனுக்கு உற்றானாய் வளர்த்து என் உயிராகி நின்றானை முற்றாமாமதில் கோள் விடுத்தானை அம்மானை எத்தால் யான் மறக்கேன் இது சொல் என் ஏழை நெஞ்சே. கற்றார் பற்றறக்கும் பிறவி பெருங்கடலே பற்றா வந்து அடியேன் பிறந்தேன் பிறந்த பின்னை பற்றா நீர் வயல் சூழ் வயலாலி அம்மானை பெற்றேன் பெற்றதுவும் பிறவாமை பெற்றேனே. கற்றார் பிறவி பெருங்கடலே பற்றறுக்கும் அப்படின்னு புரியுது உங்களுக்கு? மாற்றி படிச்சுக்கோங்க நீங்கள். இந்த உலகத்தில் இருக்கும் ஆசையெல்லாம் அழிக்கக்கூடிய ஒரு சுவாமி யார்? படித்தவர்களுக்கு, நல்ல நூல்களை படித்தவர்களுக்கு, விஷயம் தெரிஞ்சவாளுக்கு. கற்றாறு பற்றறுக்கும் பிறவி பெருங்கடலே. பெரும் பிறவி கடலில் பெருமாள் அட்ரஸ் பண்ணலை, பிறவி பெருங்கடல் பற்று வைத்துக் கொண்டிருப்பீர்கள் அர்த்தம் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் மாற்றி எழுதியிருக்கார், புரியுதா? பற்றா கற்றாறு பற்றறுக்கும் பிறவி பெருங்கடலே பற்றா வந்து அடியேன் பிறந்தேன் பிறந்த பின்னை. உன்னுடைய பற்றா பற்றா வந்து அடியேன் பிறந்தேன், உன்னையே பற்றா கொண்டு நான் பிறந்தேன் அப்படின்னு பிறந்த பின்னை. அப்படி பிறந்த அப்புறம் என்னாச்சு? பற்றா நீ பற்றா நீர் வயல் சூழ் வயலாலி அம்மானை பெற்றேன். எனக்கு திருவாலி திருவாலி பெருமான் கிடைச்சு விட்டார். அப்புறம் பெற்றதும் பிறவாமை பெற்றேனே, எனக்கு இனி பிறவி இல்லை. சாதாரண சொல்லுவேன், படிக்க முடியும் நம்மளால. கற்றார் பற்றறுக்கும் பிறவி பெருங்கடலே பற்றா வந்து அடியேன் பிறந்தேன் பிறந்த பின்னை பற்றா நீர் வயல் சூழ் வயலாலி அம்மானை பெற்றேன் பெற்றதுவும் பிறவாமை பெற்றேனே. இன்னொரு அர்த்தம் கூட பண்ணிக்கலாம். பிறவி பெருங்கடலே பற்றா வந்து அடியேன் பிறந்தேன் அப்படின்னு நான் அப்படி வந்து பிறந்தேன். கற்றார்களுடைய பற்றை அறுப்பவன் சுவாமி ஒன்று. பிறவி பெருங்கடலே பற்றா வந்து அடியேன் பிறந்தேன் பிறந்த பின்னை திருவாலை திருவாலை பெற்றார். புரியுது? அப்படியும் அர்த்தம் பண்ணிக்கலாம். அடுத்தது கண்ணார் கண்ணபுரம் கடிகை கடிகமழும் தன்னார் தாமரை சூழ் தலைச்சங்க மேல் திசையுள் விண்ணோர் நான்மதியை விரிகின்ற வெண்சுடரை கண்ணாரக் கண்டு கொண்டு களிக்கின்றது இங்கு என்று கொலோ. கண்ணார் கணபுரம், காணத்தக்க கண்ணபுரம். எல்லாரும் பார்க்கணும் அந்த ஊரை, நிச்சயமாகவே பார்க்கணும், அழகாக இருக்குது. இப்போ கூட போனால் கூட கண்ணார் கண்ணபுரம் கடிகை கடிகமழும் தன்னார் க கடிகைன்னா இங்கே சோழிங்கரை சொல்கிறார். கடிகமழும் தன்னார் தாமரை வாசனை அடிக்கின்ற தன்னார் தாமரை சூழ் தலைச்சங்க மேல் மேல் திசையுள். தலைச்சங்க நான்மதியம்னு இருக்குது திருநாங்கூர் க்ஷேத்திரம், அதை சொல்கிறார் இங்கே. இது ஒரு க்ஷேத்திரம் தான். எப்படி சொல்லணும் அதை? கடிகமழும் தன்னார் தாமரை சூழ் தலைச்சங்க மேல் திசையுள் விண்ணோர் விண்ணோர் நான் மதியை, விண்ணவர்களுக்கு எப்பொழுதும் இவன் ஒரு சந்திரனாக இருக்கிறான். நான்மதி அப்படின்னா நம்ம முழு பூர்ண சந்திரனாக இருக்கிறான்னு புரிஞ்சுக்கலாம். இல்லை டே டயத்தில் கூட ஒரு சந்திரனாக இருக்கிறான், குளிர்ச்சியை தந்து கொண்டிருக்கிறான்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். விண்ணோர் நான் மதியை விரிகின்ற வெஞ்சுடரை, சூரியனாகவும் இருக்கிறான். கண்ணார கண்டு கொண்டு கழிக்கின்றது இங்கு என்று கொலோ. என்னைக்கு இந்த பெருமாளை நான் சேவிக்க போகிறேன் அப்படி படிக்க முடியுமா? கண்ணார் கண்ணபுரம் கடிகை கடிகமழும் தன்னார் தாமரை சூழ் தலைச்சங்க மேல் திசையுள் விண்ணோர் நான் மதியை விரிகின்ற வெஞ்சுடரை
கண்ணார
கண்டு கொண்டு கழிக்கின்றது இங்கு என்று கொலோ. அவள்கிட்ட அந்த புஸ்தகம் கொடுக்குறேன்.
இல்ல மாமா இருக்கட்டும், கண்ணாடி போடாம வந்துட்டேன்.
சரி, ஓகே. அடுத்த பாசுரம் போகலாமா?
இது ரெட்டிப்பு பாசுரம்.
இதுவும் ரெட்டிப்பு பாசுரம். இதில் இது ரெட்டிப்பு பாசுரம்.
சிரவணம் பண்ணிக்கிறேன் சிரவணம் பண்ணிக்கிறேன்.
சேவிக்கலாமா? சிறுநீரவேல் பலவன் கலிகன்றி பங்கையர்கோன் கருநீர் முகில் வண்ணன் கண்ணபுரத்தானை இருநீரின் தமிழ் இன்னிசை பாலைகள் கொண்டு தொண்டீர் வருநீர் வையம் உய்ய இவை பாடி ஆடுமினே. சிறுநீ சிறு நீர வேல் பலவன், சிறுநீர வேல் பலவன்னா எதிர்ப்பவர்களை ஜெயிக்கின்ற வேலை உடையவன். அந்த தன்மை எப்பொழுதும் சண்டை போட்டு நீரான்னா அந்த தன்மையை உடையான்னு புரிஞ்சுக்கலாம். சண்டை போடுற தன்மை இருக்குன்னு புரிஞ்சுக்கலாம். இல்லை ஜெயிக்கின்ற தன்மை. சிறுன்னா சண்டை. சிறுநீரவேல் பலவன் கலிகன்றி பங்கையர்கோன் பங்கையர்கோன் திருமங்கை ஆழ்வார். கருநீர முகில் வண்ணன் கண்ணபுரத்தானை. அர்த்தம் புரியுது உங்களுக்கு? இருநீரின் தமிழ் இன்னிசை மாலை கொண்டு தொண்டேன். இருநீரின் தமிழ், நீரின்னா அந்த இடத்துல நல்ல தமிழை உடைய, நல்ல தமிழ் இருக்கின்ற நீர் இன் தமிழ், நீர்மையான தமிழ், நல்ல தன்மையான தமிழ் இருக்கிற இந்த பாசுரங்கள் அர்த்தம். இருநீரின் தமிழ் இன்னிசை மாலைகள் கொண்டு தொண்டேன் மறுநீர் வையம் உய்ய. மறுநீர்னா மழை பெய்து கொண்டிருக்கிற இந்த வையம். மறுநீர்னா எப்போ மழை பெஞ்சுட்டு இருக்கா அந்த ஊரில் தெரியல. அவர் சொல்கிற திருமங்கை ஆழ்வார். மறுநீர் வையம் உய்ய இவை பாடு பாடி ஆடுமினே. நமக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை இந்த பாசுரத்தெல்லாம் பாடலாம், உலகத்துக்கு பிரயோஜனங்கிற புரிஞ்சுங்களா? இந்த வையம் உய்ய இந்த பாசுரங்களை பாட சொல்கிறேன். சேர்ந்து படிக்கலாமா? சிறுநீரவேல் பலவன் கலிகன்றி மங்கையர்கோன் கருநீர் முகில் வண்ணன் கண்ணபுரத்தானை இருநீரின் தமிழ் இன்னிசை மாலைகள் கொண்டு தொண்டே பருநீர் வையம் உய்ய இவை பாடி ஆடுமினே.